ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த தெய்வ செய்தியை பார்க்குற அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். தேவஜனமே, இன்னைக்கு பரிசுத்த வேதாகமத்தில் 66 புஸ்தகங்கள் இருந்தாலும் ரெண்டே ரெண்டு புஸ்தகங்கள் மட்டும்தான் பெண்களுடைய பெயரை தலைப்பாக வச்சு வருது. அதில் இன்னைக்கு எஸ்தர் புஸ்தகத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அடிமை பெண்ணை தேவன் மகாராணியா எப்படி உயர்த்தினார், அதற்கு அந்த பெண் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். எஸ்தர் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனம்.
இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள 127 நாடுகளையும் அரசாண்ட ஆகாஸ்வேருவின் நாட்களிலே சம்பவித்ததாவது.
இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரை, இது ஆப்பிரிக்காவில் உள்ள லிபியா முதல் இந்தியாவில் இருந்த பாகிஸ்தான் வரைக்கும் கிட்டத்தட்ட 127 நாடுகளை இந்த நாடு உள் அடக்கியிருந்துச்சு. இந்த நாடு பாபிலோன் தேசம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருந்துச்சு. யூதர்கள் ஆண்டவர் விட்டு பின்வாங்கியிருந்த போது தேவன் யூத தேசத்தை நேபுகாத் நேச்சாருடைய கையில் ஒப்பு கொடுத்திருந்தார். அவருக்கு பின்பு, அவருடைய மகனுக்கு பின்பு தேவன் அந்த பாபிலோன் தேசத்தை மேதியா பெர்சியாவோட கையில கொடுத்திருந்தார். இப்ப பெர்சியா தேசத்துல தரியோடைய மகன் ஆகாசுவேருடைய நாட்கள்ல இந்த காரியம் நடக்குது. இந்த காரியம் நடக்கும் பொழுது நீங்க தொடர்ந்து அந்த எஸ்தர் பகுதியில் நீங்க வாசிக்கும் போது முதலாவது அதிகாரத்துல 6 மாதம் அந்த தேசத்துல மிகப்பெரிய ஒரு விருந்து கொண்டாடப்படுது. இந்த 6 மாசத்துல நடக்கிற விருந்துல உலக நாடுகள்ல உள்ள எல்லா பிரபுக்கள், தலைவர்கள் அதில் கலந்து கொண்டாங்க. அடுத்ததாக அந்த ஆகாசுவேரு ராஜா ஒரு யுத்தம் செய்வதற்காக ராஜதந்திர ஆலோசனைகள் அந்த விருந்துல பரிமாறப்பட்டுச்சு. ராஜதந்திர ஆலோசனைகள் நடைபெற்றதுனால 6 மாசங்கள் அந்த விருந்துடைய முடிவில் கடைசி 7 நாட்கள் ராஜா தன்னுடைய அரண்மனையை சேர்ந்த மக்களுக்கும் தன்னுடைய நாட்டு மக்களுக்கும் விருந்து செய்கிறார். அந்த 7வது நாளுடைய முடிவில் ராஜாவோட இருதயத்தில் ஒரு மன விருப்பம் இருந்துச்சு. இந்த கடைசி நாளில் என்னுடைய மனைவியாகிய வஸ்திய மகாராணிய கிரீடம் தரித்தவளா எல்லாருக்கும் முன்பாக காட்டணும்னு சொல்லி விரும்பி தன்னுடைய ராணியை அழைத்து அனுப்பினார். ஆனால் அந்த சூழ்நிலையில் அவருடைய மனைவியாகிய மகாராணி வஸ்தி வர மறுத்து விட்டார்கள். இந்த செய்தி அந்த அரண்மனையில் கேட்ட உடனே எல்லா பிரபுக்களுக்கும் எல்லா அமைச்சர்களுக்கும் மிகுந்த கோபம். ராஜா மிகுந்த உக்கிர கோபமானார். நம்ம அழைத்து அனுப்பி மகாராணி வர மறுத்துட்டாளேன்னு சொல்லும் பொழுது எல்லா அமைச்சர்களும் சொல்றாங்க, ராஜா, இந்த செய்தி நம்ம நாட்டு பெண்கள் எல்லாருக்கும் தெரிய வந்தா எல்லா பெண்களுமே தன் கணவனை மதிக்க மாட்டாங்க. அதனால அந்த ராஜ மேன்மையை அவளை பார்க்கிலும் உத்தமியாகிய ஒரு பெண்ணுக்கு கொடுக்கணும். இந்த யோசனை ராஜாவுக்கு நலமா இருந்தபடியினால வஸ்தி மகாராணியா இராதபடி ராஜா தள்ளுகிறார்.
அதற்கு பிறகு அந்த 127 நாடுகளில் உள்ள பல கோடி பெண்கள் அந்த இடத்துல ராஜாவுடைய கன்னி மாடத்துக்கு வரவழைக்கப்படுறாங்க. அதுல 400 பெண்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த 400 பெண்கள்ல எஸ்தரும் ஒரு பெண். இந்த எஸ்தர் யார் அப்படின்னு சொன்னா பென்யமின் கோத்திரத்தை சேர்ந்த பெண், தாயும் தகப்பனும் இல்லாத பெண். இவங்களுடைய மொர்தகாய் அவருடைய சிறிய தகப்பனுடைய மகள் தான் இந்த எஸ்தர். இந்த எஸ்தரை அழைத்து கொண்டு போகும் பொழுது மொர்தகாய் சொல்லியிருந்தார், அந்த காலகட்டங்களில் இன பிரச்சனைகள் இருந்ததுனால நீ யூத பெண் அப்படிங்கிறத ஒருவருக்கும் அறிவிக்க கூடாது. அதே போல தன்னுடைய வளர்ப்பு தகப்பனுக்கு எல்லா காரியத்திலேயும் எஸ்தர் கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு பெண்ணா இருந்தாங்க. இன்னைக்கு கூட நம்ம வாசிக்கிறோம், எபேசியர் புஸ்தகம் 6வது அதிகாரத்துல முதலாவது வசனங்கள்ல வாசிக்கிறோம், பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதே போல எஸ்தர் சிறிய காரியமோ பெரிய காரியமோ எல்லா காரியங்கள்லையும் மொர்தகாயுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பெண்ணா இருந்ததுனால தான் ஒரு யூத பெண் அப்படிங்கிறத அங்க ஒருவருக்கும் சொல்லாம மறைத்து வைத்திருந்தாங்க. அந்த இடத்துல அந்த பெண் சாந்தம், அமைதல், தேவ பக்தி, தேவ பயம் இருந்ததுனால தனக்கு நியமிக்கப்பட்ட சுத்திகரிப்புக்கு தேவையான பொருட்களை தவிர வேறு ஒரு காரியத்தையும் அந்த எஸ்தர் கேட்கவில்லை. எளிமையாக இருந்தார்கள். அதனால எஸ்தரை பார்க்கிற எல்லாருடைய கண்கள்லையும் அந்த பெண்ணுக்கு தயவு கிடைச்சது. அந்த பெண்ணுடைய நாள் முறை வருகிற போது எஸ்தர் ராஜாவுடைய இடத்திற்கு அழைத்து கொண்டு போகப்படுகிறாங்க. அந்த பெண்ணை பார்த்த உடனே, எஸ்தரை பார்த்த உடனே தேவனுடைய பெரிதான கிருபையினால ராஜாவுடைய தயவும் எஸ்தருக்கு கிடைக்கும் பொழுது ஆண்டவருடைய கிருபையினால அந்த ராஜா தன்னுடைய பட்டத்து ராணியா அந்த மிகப்பெரிய ஒரு மேன்மையை எஸ்தருக்கு கொடுக்கிறார். தேவஜனமே, இப்ப எஸ்தர் ஒரு அநாத பெண், நினைச்சு கூட பார்க்க முடியாத மேன்மை மகாராணியா உயர்த்தப்படுறாங்க. அந்த இடத்துல மொர்தகாய் அரண்மனையில ஒரு காவல் அதிகாரியா வேலை செய்து கொண்டு வருகிறார். அந்த இடத்துல ஒரு பிரதானிகளின் ஒரு அமைச்சரா ஆமான் அப்படிங்கிற ஒரு மனிதன் அந்த இடத்துல இருக்கிறார். அந்த ஆமான் அந்த அரண்மனைக்குள்ள வரும் பொழுது எல்லா காவலர்களும் எழுந்து அவருக்கு வணக்கம் சொல்லுவது வழக்கம். அதே போல எல்லாரும் அந்த ஆகான் அப்படிங்கிற ஒரு பிரதானிகளின் தலைவன் வரும் பொழுது எல்லாரும் அவரை வணங்குறாங்க. இந்த மொர்தகாய் ஒரு யூதனா இருந்தபடியினால அவரை எழுந்து வணக்கம் செய்யல, நமஸ்கரிக்கல. இந்த விஷயம் ஆமானுக்கு தெரிய வருது. ஆமான் விசாரிக்கும் பொழுது அவருக்கு இப்படியாய் சொல்லப்படுது, அவர் ஒரு யூதனா இருக்கிறபடியினால அவர் உம்மை வணங்கவில்லை. அப்ப அந்த யூதர்களை குறித்து அவர் கேள்விப்படுகிறார். நான் ஒரு பிரதான ஒரு அமைச்சர், நான் வரும் பொழுது இந்த ஒரு சாதாரண ஒரு காப்பாளன் என்னை வணக்கம் செலுத்தலையே, என்னுடைய தகுதிக்கு இந்த சாதாரண ஒரு மனுஷனை கொலை செய்வது எனக்கு எளிமையான காரியம், ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். அவனுடைய இனத்தவே, அந்த யூதருடைய இனத்தை 127 நாடுகளையும் நான் அழிக்க போறேன்னு சொல்லி ஒரு பொய்யான காரியத்தை ராஜாட்ட கொண்டு போகிறார். ராஜாவுடைய சட்டத்துக்கு கீழ்ப்படியாத, நாம் ஏற்றுக்கொள்ளாத முறையை அனுசரிக்கிற ஒரு கூட்டம் பரவி இருக்கிறாங்க. அந்த யூதர்களை ராஜா அழிக்கணும்னு சொல்லி பொய்யான காரியங்களை சொல்லுகிறார். ஆதார் அப்படிங்கிற 12வது மாதம் 13ஆம் தேதியில 127 நாடுகள்ல இருக்கிற யூதர்களை கொலை செய்து பகைஞர்கள் அவர்களுடைய சொத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆடு மாடுகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவங்க வீடுகளையும் சொத்துக்களையும் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி சட்டம் இயற்றப்பட்டு 127 நாடுகளுக்கு அனுப்பப்பட்டது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்ம யோசிக்கலாம், ஒரே ஒரு மனிதன் செய்கிற ஒரு தவறு 127 நாடுகளில் உள்ள யூதர்களை அழிக்கணுமா அப்படின்னு சொன்னா, இதற்கு பின்பாக ஒரு வரலாற்று பின்னணி இருக்கு. கிமு 1000வது வருஷத்துல சவுல் இஸ்ரவேல் தேசத்தை அரசாட்சி செய்யும் பொழுது இந்த சவுல் முதலாவது ராஜா. இவர் பென்யமின் கோத்திரத்தை சேர்ந்தவர். அப்ப கர்த்தர் அவருக்கு ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். சவுல், நான் உன்னை ராஜாவா வச்சிருக்கிறேன், உன்னுடைய ராஜ்யபார காலத்துல அமலேக்கியர்களை நீ முற்றிலுமா அழிச்சிடணும், அவங்களுக்கு இரக்கம் செய்யக்கூடாது. ஆனா இந்த கட்டளையை சவுல் கேட்டிருந்தும் எளிமையான பலவீனமான ஆடு மாடுகளை மாத்திரம் கொன்னு போட்டுட்டு கொழுமையான ஆடு மாடுகளையும் அந்த ராஜா ஆகாகையும் உயிரோடு கூட பிடித்தான். இதை அறிந்த அந்த காலத்துல சாமுவேல் தீர்க்கதரிசி, ஆசாரியன், நியாயாதிபதி சாமுவேல் இதை கேட்டு 1000 சர்வாங்க தகன பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் அல்லவா அப்படின்னு அவருடைய பொய்யை கடிந்து கொண்டு, உத்தமமற்ற நிலையை கடிந்து கொண்டு இப்ப அந்த அமலேக்கியுடைய ராஜாவை அழைத்து கொண்டு வர சொல்லி துண்டு துண்டா வெட்டி போடுகிறார். அந்த சம்பவத்தை இப்ப வாசிக்கலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 33வது வசனம்.
சாமுவேல், உன் பட்டயம் ஸ்திரீகளை பிள்ளையற்றவர்களாக்கினது போல ஸ்திரீகளுக்குள்ளே உன் தாயும் பிள்ளை அற்றவளாவாள் என்று சொல்லி சாமுவேல் கில்காலிலே கர்த்தருக்கு முன்பாக ஆகாகை துண்டித்து போட்டான்.
ஆகாகை துண்டித்து போட்டான். இந்த ஆகாகுடைய வம்சம்தான் இந்த ஆமான். அதைத்தான் நம்ம வாசிப்போம். எஸ்தர் புஸ்தகம் 3வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆகாகியனாகிய ஆமான், இந்த ஆகாகுடைய வம்சத்தை சேர்ந்தவன் தான் இந்த ஆமான். வாசிக்கலாம்.
இந்த நடபடிகளுக்கு பின்பு ராஜாவாகிய ஆகாஸ்வேரு அம்மெதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான்.
இந்த ஆகாகுடைய வம்சம்தான் இந்த ஆமான். அதே போல இந்த மொர்தகாயும் எஸ்தரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுலுடைய வம்சத்தை சேர்ந்த பென்யமீனுடைய கோத்திரத்தார். இந்த வம்சாவளியை அறிந்த உடனே இந்த 500 வருட கால பகையை தீர்த்து கொள்ள இந்த ஆமான் நினைத்தான். அதனால தான் 127 நாடுகளில் இருந்த யூதர்களை கொலை செய்யும்படி அவன் சட்டத்தை இயற்றினான். இந்த செய்தியை யூதர்கள் எல்லாரும் பார்த்து கலங்குறாங்க. இதை பார்த்த உடனே மொர்தெகாய் உடனே இரட்டை உடுத்தி கொண்டு அந்த சூசானில் உள்ள அரண்மனைக்கு அவர் போகிறார். எந்த ஒரு மனுஷனும் இரட்டை உடுத்தி கொண்டு அரண்மனைக்குள்ள நுழைவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. இதை அறிந்த எஸ்தர் வஸ்திரங்களை கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப இந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளாமல் ஒரு நிருபத்தை எழுதி அவர் அனுப்புகிறார். நடக்கக்கூடிய காரியங்களை எஸ்தருக்கு அறிவித்து, இதை நீ ராஜாவுக்கு உடனே தெரிவித்து நீ யூத ஜனங்களெல்லாம் நீ காப்பாத்து அப்படிங்கும்போது எஸ்தர் ஒரு காரியத்தை சொல்றாங்க. அப்ப உள்ள ஒரு சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, ராஜா அரண்மனையில உள்முற்றத்துல இருக்கும் பொழுது ராஜாவுடைய உத்தரவில்லாமல் ஒருவரும் அவரை போய் பார்க்க முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது ராஜா பொற்செங்கோலை நீட்டினாலே ஒழிய யாரும் அவரை பார்க்க முடியாது. அப்படி பொற்செங்கோல் நீட்டப்படாவிட்டால் அவர்கள் கொலை செய்யப்பட்டு விடுவார்கள். அதனால யாரும் ராஜாவுடைய உத்தரவு இல்லாமல் போக முடியாது. இந்த செய்தியை எஸ்தர் சொல்றாங்க. உடனே மொர்தெகாய் சொல்லுகிறார், நீ ராணியா இருக்கிறதுனால நீ தப்பிச்சுக்கலான்னு சொல்லி நீ நினைக்காத. ஒருவேளை இன்னைக்கு இந்த காலகட்டத்துக்கு நீ யூதர்களை தப்பு விற்கிறதற்காக இந்த ராஜமேன்மை உனக்கு கிடைச்சிருக்கலாமே, யாருக்கு தெரியும்? இந்த காலத்துல நீ மௌனமா இருந்தா ரட்சிப்பு வேறொரு இடத்துல எழும்பும், நீயும் உன் தகப்பன் வீட்டாரும் அழிவீர்கள். இந்த செய்தியை கேட்டோடனே வழக்கத்தின்படியே எஸ்தர் கீழ்ப்படுகிறாங்க. ஒரு காரியம் செய்ய சொல்றாங்க. யூதர்கள் சூசானில் உள்ள எல்லா யூதரையும் கூடி வர செய்து எனக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, நானும் என் தாதிமார்களும் 3 நாள் தண்ணீரும் அப்பமும் புசிக்காம உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறோம். இதன் நிமித்தம் ராஜ கட்டளையை மீறி நான் பிரவேசிக்கிறேன், செத்தாலும் சாகிறேன். தேவஜனமே, அவங்க ஒரு ராணி. இந்த நேரத்துல ஒரு சின்ன உயர்வு வந்தாலே நமக்குள்ள பெருமை வருது. ஆனா ஒரு ஏழை பெண் 127 நாட்டுக்கு ராணி. அவங்க நினைச்சு தன்னுடைய பெருமையான வார்த்தைகளை பேசியிருக்கலாம், தன்னுடைய அதிகாரத்தை அவங்க பிரயோகித்திருக்கலாம், குறுக்கு வழியை வச்சிருக்கலாம். நான் ஒரு ராணி, என்னை மீறி யார் என்ன செய்ய முடியும்னு சொல்லி அவங்க பேசியிருக்கலாம். ஆனா அவங்க ஒரே ஒரு காரியத்தை அறிந்திருந்தாங்க. அந்த ரங்கத்துல நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் வெளியரங்கமாய் பதில் கொடுப்பார்னு சொல்லி தன்னுடைய அதிகாரத்தை விட ஆண்டவருடைய அதிகாரத்தை அவங்க தேடினாங்க. 3 நாள் அவங்க உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறாங்க. அதற்கு பிறகு ராஜாவுடைய கட்டளை இல்லாம உள்முற்றத்துக்கு போறாங்க. தேவன் அந்த ராஜாவுடைய இருதயத்துல தயவை கொடுக்கிறார். உடனே அந்த எஸ்தரை பார்த்த உடனே ராஜா பொற்செங்கோலை நீட்டுறார். அப்ப எஸ்தர் போய் அந்த செங்கோலுடைய நுனியை தொடுறாங்க. அப்ப ராஜா ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி, எஸ்தர் நீ வேண்டது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த எஸ்தர் சொல்றாங்க, ராஜா ஒரே ஒரு காரியம், நான் செய்யற விருந்துக்கு நீங்களும் உங்களுடைய அமைச்சர் ஆமானும் வரணும். சரி, நீ விரும்புகிற பிரகாரம் செய். விருந்து செய்யப்படுது. அப்பயும் ராஜா கேட்கிறாரு, எஸ்தர் நீ ஏதோ கேட்க விரும்புறன்றது எனக்கு தெரியுது, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். அப்ப எஸ்தர் சொல்றாங்க, பொறுமையா நிதானமா, ராஜா நாளைக்கு நான் ஒரு விருந்து செய்கிறேன், அதுலையும் நீங்க வரணும். தேவஜனமே, ஆமானுக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனை பேர் இருக்கிறாங்க, ராணி ராஜாவுக்கு அடுத்த இடத்துல என்ன மட்டும் தானே கூப்பிட்டுருக்காங்க, ஒரே சந்தோஷம். ஆனா அந்த சூழ்நிலையிலையும் மொர்தெகாய் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தல, நமஸ்காரம் பண்ணல. மிகுந்த கோபம் வருது. உடனே அவங்க வீட்டில் கலந்து ஆலோசிக்கிறார். மொர்தெகாய்க்கு 50 முழ உயர தூக்கு கைத்தை ரெடி பண்றாரு. ராஜாட்ட ஏதாவது இந்த காரியம் முடியட்டும், அந்த யூதர்கள் அழிக்கப்படக்கூடிய நாள்ல இந்த மொர்தெகாயை நானே தூக்கில போடுறேன் சபதம் எடுக்கிறார். அதற்கு பிறகு இரண்டாவது நாள் விருந்து வருகிறது. அப்ப எஸ்தர்ட்ட ராஜா கேட்கிறாரு, எஸ்தர் உனக்கு என்ன வேணும்? ராஜாத்தையே உனக்கு என்ன வேணும்? அப்ப எஸ்தர் சொல்றாங்க, ராஜா நானும் என் ஜனங்களும் விற்கப்பட்டிருக்கிறோம், அடிமையா விற்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை என் ஜனங்க அடிமையா இருந்திருந்தா கூட பரவாயில்ல, நான் மௌனமா இருந்திருப்பேன். ஆனா கொல்லும்படி நானும் என் ஜனங்களும் இன்னைக்கு விற்கப்பட்டிருக்கிறோம். வித்தது யாரு? உன்னை யார் விற்க முடியும்? அப்ப அந்த பெண் சொல்றாங்க, ராஜா 127 நாடுகள்ல உள்ள ஜனங்களை கொன்று போட்டா ராஜாவுக்கு வரக்கூடிய நஷ்டத்துக்கும் கெட்ட பெயருக்கும் அவமானத்துக்கும் அந்த துஷ்டன் எப்படி பொறுப்பாக முடியும்? ஞானமாக பேசுகிறார்கள். அப்ப ராஜா கேட்கிறார், யார் அந்த துஷ்ட மனுஷன்? அப்ப அவங்க கை நீட்டி சொல்றாங்க, இந்த துஷ்ட ஆமான் தான் என்னையும் என் ஜனங்களையும் கொல்லும்படி நியமித்திருக்கிறான்னு சொல்லும் பொழுது ராஜாக்கு கடும் கோபம், வெளியில போறாரு. இந்த பெண் எஸ்தர் கிட்ட மன்றாடும்படி அந்த பொண்ணு இருந்த இடத்துல, அந்த ராணி இருந்த இடத்துல அவர் விழுகிறாரு. அந்த பொண்ணு உடனே எந்திரிச்சு போறாங்க. இதை உடனே ராஜா வரும் பொழுது, ஏன் முன்னாடியே என் மனைவியை பலாத்காரம் செய்ய நீ துணிஞ்சிட்டியான்னு சொல்லி அவர் கோவப்படும் பொழுது பக்கத்துல இருந்த மந்திரிகள் சொல்றாங்க, ராஜா உங்களை ஆபத்துல இருந்து பாதுகாத்த மொர்தெகாய்க்காக இவருடைய வீட்டுக்கு பக்கத்துல பெரிய தூக்கு மரத்தை வச்சிருக்கிறார். அப்படியா? அந்த தூக்கு மரத்துல ஆமான தூக்கி போடுங்க. தேவஜனமே, நாள் வந்தது. அந்த யூதர்களை கொலை செய்யணும்னு சொல்லி நினைச்சிருந்த ஆதார் அப்படிங்கிற 12வது மாதம் 13வது தேதியில யூதர்களை கொலை செய்யணும்னு யாரெல்லாம் நினைச்சிருந்தாங்களோ சட்டத்தை ராஜா மாத்தி எழுதினார்.
யூதர்கள் தங்கள் பகைவர்களை மேற்கொள்ளலாம் என்ற சட்டத்தை இயற்றி அந்த ஆமானுக்கு வைத்திருந்த முத்திர மோதிரத்தை மொர்தெகாய்க்கு கொடுத்து, அந்த ஆமானுடைய வீட்டை எஸ்தருக்கு கொடுத்து, அதே நாள் ஆதாருங்கிற 12வது மாதம் 13வது தேதியில யூதர்கள் பகைவர்களை மேற்கொண்டார்கள். வாசிக்கலாம். எஸ்தர் புஸ்தகம் 9வது அதிகாரம் 1வது 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. யூதர் ஆகாஸ்வேரு ராஜாவின் சகல நாடுகளிலும் உள்ள பட்டணங்களிலே தங்களுக்கு பொல்லாப்பு வரப்பண்ண பார்த்தவர்கள் மேல் கைப்போட கூடிக்கொண்டார்கள். ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்க கூடாதிருந்தது. அவர்களை பற்றி சகல ஜனங்களுக்கும் பயம் உண்டாயிற்று.
3 நாள் உபவாச ஜெபம், எஸ்தருடைய கீழ்ப்படிதல் அந்த தேசத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, யூதர்களை கொலை செய்யணும்னு நினைச்சிருந்து திட்டம் பண்ணின சத்துருக்களை யூதர்களே கொலை செய்யும்படி தேவன் காரியத்தை மாற்றினார். காரியம் மாறுதலாய் முடிந்தது. அந்த நாளை மொர்தெகாய் தேவனுக்கு நன்றி செலுத்துகிற விதமா பூரீம் அப்படிங்கிற ஒரு பண்டிகையை அனுசரித்து தேவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டாடி வருஷந்தோறும் இன்றும் அந்த இஸ்ரேல் தேசத்துல அந்த பூரீம் அப்படிங்கிற பண்டிகை கொண்டாடும் போதெல்லாம் இந்த எஸ்தர் புஸ்தகத்தை வாசிக்கிறார்கள். தேவஜனமே, ஒரு ஏழை பெண் தான். 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியே தேவனுக்கு முன்பாக விலையேற பெற்றது. தேவஜனமே, இன்னைக்கு அநேகர் இந்த சமுதாயத்துல பெண்களாகிய உங்களை மதிக்காம இருக்கலாம், உங்க வார்த்தைகள் கனப்படுத்தப்படாம இருக்கலாம். நீங்க நினைக்கலாம், என் குடும்பத்துல என் வார்த்தையை கேட்கல, நான் வேலை செய்யற இடத்துல நான் கனவீனமா நான் நடத்தப்படுறேன், என்னுடைய பிள்ளைகள் கூட என் பேச்சை கேட்கறதில்லன்னு சொல்லி. தேவஜனமே, நீங்க பெண்ணா இருக்கலாம், ஆனாலும் தேவன் உங்களுடைய சாந்தத்தை, உங்க அமைதலை, உங்க பயபக்தியை தேவன் கனம் பண்ணுகிறவர். இந்த பெண்கள் தினத்துல ஒரு ஏழை பெண்ணை குறித்து நம்ம பார்த்தோம். தேவன் 127 நாட்டுக்கு ராணியை மாத்தி அவரோட சித்தத்தை நிறைவேற்றினார். இப்படிதான் உங்களை குறிச்சும் நீங்க நினைக்கலாம், அந்த எஸ்தருடைய வாழ்க்கையில நடந்துச்சு, என் வாழ்க்கையில நடக்குமா? தேவஜனமே, நம்மளுடைய நினைவுகளை பார்க்கிலும் கர்த்தருடைய நினைவுகள், நம்ம வழிகளை பார்க்கலும் அவருடைய வழிகள் பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கோ அவ்வளவு மேலானது.
தேவன் பாரபட்சம் இல்லாதவர். நம்ம ஒவ்வொருவரை குறிச்சும் தேவனுக்கு பெரிய நோக்கம் இருக்கு. ஆனா ஏற்ற காலத்துல தேவன் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிறவர்கள் அதை பெற்றுக்கொள்கிறார்கள். தேவஜனமே, உங்களை குறிச்சும் தேவன் ஒரு உயரிய நோக்கத்தை, உயரிய திட்டத்தை வச்சிருக்கிறார். நான் பெண் தானே, நான் அசட்டை பண்ணப்படுறேன்னு சொல்லி நீங்க தாழ்மையா நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சமுதாயம், உங்க குடும்பம், உங்க உறவினர்கள் வேணா உங்களை கனவீனமா நினைக்கலாம். ஆனா தேவனுடைய பார்வையில நீங்க விலையேற பெற்றவர்கள். ஆண்டவருடைய சமூகத்துல அந்த எஸ்தருடைய குணம் கீழ்ப்படிதல், அன்பு, தாழ்மை, எளிமை, உபவாசம், ஜெபம் தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றதா இருந்ததுனால அசாத்தியமா அந்த பெண்ணை உயர்த்தினார், கனம் பண்ணினார். தேவஜனமே, இன்னைக்கு இந்த தேவ செய்தியை பார்க்குற உங்க வாழ்க்கையை கூட தேவன் உயர்த்த அவர் விரும்புகிறார். இன்னைக்கு எஸ்தரை போல ஆண்டோட சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உங்க சாந்தம், உங்க அமைதல், உங்க ஜெபம் ஆண்டவருடைய கரத்துல இருந்து பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, 66 புஸ்தகத்துல இந்த எஸ்தர் அப்படிங்கிற ரெண்டு பெண்களுடைய பேர்ல வரக்கூடிய ஒரு பெண்ணுடைய பெயர் எஸ்தர். அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில தகப்பனை சிறையிருப்பு முடிஞ்சு, பாபிலோன் தேசத்துல இருந்த சிறையிருப்பு முடிஞ்சு 3 கட்டமா யூதர்கள் வர்றாங்க. இந்த எஸ்தரோட காலகட்டத்துக்கு பிறகுதான் 30 ஆண்டுகளுக்கு பின்பு நெகேமியாவோட தலைமையில வந்த யூதர்கள் எருசலேமுடைய அலங்கத்தை கட்டுகிறாங்க. ஒருவேளை அன்னைக்கு அந்த எஸ்தர் உபவாசிச்சு ஜெபிச்சு இந்த ஞானமான காரியத்தை செய்யலை அப்படின்னா அன்னைக்கு யூதர்கள் அழிக்கப்பட்டதன் நிமித்தம் அன்னைக்கு எருசலேமுடைய அலங்கம் கட்டப்படுவதில்லை. மிகப்பெரிய சரித்திரத்துல மாற்றங்கள் வந்திருக்கலாம். அந்த எஸ்தருடைய காரியம் அவ்வளவு முக்கியமா இன்னைக்கும் காணப்படுதுப்பா. இன்னைக்கு இந்த தேவ செய்தியை பார்க்குற பெண்களாகிய எங்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பாடமா இருக்கு. நாங்கள் இன்னைக்கு சத்தமாக பேசுறதுனால நாங்கள் எங்களுடைய ஞானத்தினால பல காரியங்களை சாதிக்க முடியும்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது, ஜெபிக்கும் போது தகப்பனே அசாதாரணமான காரியங்களை செய்ய முடியுங்கிறத தேவன் எங்களோட கூட பேசுனீங்கப்பா. இந்த தேவ செய்தியை விசுவாசிக்கிற இந்த எஸ்தரை போல நானும் இனிமேல் தேவனுக்கு பக்தியாக வாழ போறேங்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வரட்டும். ஆசீர்வாதங்க, கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே எஸ்தரை போல உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். God bless you.